டாக்டர் பிரதீக் ஜோஷி கடந்த ஆறு ஆண்டுகளாக லண்டனில் வாழ்ந்து வந்தார். தன் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுக்காக வெளிநாட்டில் ஒரு புதிய எதிர்காலத்தை அமைக்க வேண்டும் என்பது அவரது நீண்ட நாள் கனவு. பல ஆண்டுகளாக திட்டமிட்டு ஆவணங்களை சீர்படுத்தி பொறுமையுடன் காத்திருந்த பிறகு அந்த கனவு இப்போது நிஜமாகப் போகிறது. இரண்டு நாட்களுக்கு முன் அவரது மனைவி டாக்டர் கோமி வியாஸ், தமிழில் மருத்துவத்துறையில் பணியாற்றி வந்தவர், இந்தியாவில் உள்ள தன் வேலையை ராஜினாமா செய்தார். பைகளெல்லாம் தொகுக்கப்பட்டன. குடும்பத்துடன் விடை பெற்றுவிட்டார்கள். எதிர்காலம் அவர்களை அழைத்துக் கொண்டிருந்தது. இன்று காலை பாசத்தாலும் ஆவலாலும் நிறைந்த அந்த ஐவரும் லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் நூற்றி இருபத்தி ஒன்றில் பயணித்தனர். ஒரு மகிழ்ச்சியான செல்ஃபியை எடுத்து உறவினர்களுக்கு அனுப்பினார்கள். புதிய வாழ்க்கையை தொடங்கும் ஒரு ஒற்றை படிமம். ஆனால் அவர்கள் அந்த பயணத்தை முடிக்கவே முடியவில்லை. விமானம் விபத்துக்குள்ளானது. ஒருவரும் உயிர் மீளவில்லை. ஒரே கணத்தில் வாழ்க்கையின் முழுமையான கனவுகள் சாம்பலாகிவிட்டன. வாழ்க்கை எவ்வளவு பழுப்பானது என்பதற்கான கொடூரமான நினைவூட்டல் இது. நாம் கட்டி எழுப்பும் ஒவ்வொரு ஆசையும், நம்மால் நேசிக்கப்படும் ஒவ்வொரு பேரும் அனைத்தும் ஒரு நூலின் முனையில் தொங்கிக் கொண்டே இருக்கின்றன. அதனால் காத்திருக்க வேண்டாம். நேசியுங்கள், வாழுங்கள். இப்போது, இன்று. ஏனெனில் நாளை என்பது உறுதியல்ல.